ரெண்டாவது கருத்து வேளாண் சகோதரர்களே, தவக்குல் வரணும், அல்லாஹுடைய நம்பிக்கை வரணும். அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ் சொன்ன வழியில முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ் தாரேன்னு வாக்களிச்சிருக்கிறான். தவக்குல், தவக்குல் அல்லாஹ்வோட வழியில முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ் தாரேன் என்று வாக்களிச்சிருக்கிறான். அல்லாஹ்வோட வழியில முயற்சி செய்யும் பொழுது வமன் யத்தகில்லாஹ் யஜஅல் லஹு மக்ரஜா, கவலைகளை நீக்கும் அல்லாஹ் வாக்களிக்கிறான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நீங்க நினைக்காத புறத்திலே உங்களுக்கு ரிஸ்க் அளிப்போம் அல்லாஹ் வாக்களிக்கிறான். இந்த தவக்குல் வரும். ஈமான்தாரியோட பண்பு தானா? வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ், அவன் எல்லா காரியங்களையும் அல்லாஹ்ட்ட பொறுப்பு விடுப்பான். அல்லாஹ் நான் உனக்கிட்ட பொறுப்பு தாரேன், எனக்கு பாவம் வானம், எனக்கு லோன் வானம், எனக்கு ஹராம் வானம், எனக்கு வட்டி வானம், எனக்கு மோசடி வானம், மற்றவரை ஏமாற்றி சம்பாதிக்கிற புத்தி எனக்கு வானம், நான் உன்னிடத்துல என் கஷ்டத்தை பொறுப்பு தாரேன், நான் உனக்கிட்ட என் நிலைமையை பொறுப்பு தாரேன், நான் உனக்கிட்ட என் ஹாலாத்தை சொல்றேன், எனக்கு நீ நல்லதைத்தான். தவக்குல் வைப்பார். இதுக்கு உதாரணம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி. ரசூலுல்லாஹ் உதாரணம் சொன்னாங்க, யார் அல்லாஹ் மீது எப்படி தவக்குல் வைக்கணுமோ, அல்லாஹ்வை எவ்வாறு நம்பணுமோ அவ்வாறு யாரு நம்புவாரோ, சகோதர பிரியார்களே, வரஸகக்கும் கமா யர்சுகு தைர் சொன்னாங்க, பறவைக்கு உணவளிக்கிறத போல் அல்லாஹ் உணவளிப்பார், பறவைக்கு உணவளிக்கிறத போல் அல்லாஹ் உணவளிப்பான். சுப்ஹானல்லாஹ், பறவைக்கு எங்கேயாவது ஃபேக்டரி இருக்குதா? பறவை ஃபுட் சிட்டிக்கு போன வரலாறு இருக்குதா? எங்க வீட்டுல வளர்க்கிற புறாவா எங்களுக்கு ஃபுட் சிட்டி போய் சாமான் வாங்கி கொண்டு வந்து தருது. எங்க வீட்டுல வளர்க்கிற கிளியும் குரு கிளியும் குருவியுமா காலையில பஜாருக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு மரக்கறி இஷ்யூ பண்ணுது. அன்பான சகோதர பிரியார்களே, எங்கால வருகிறது? அது காலையில வெறும் பௌத்தோட போகுது, மாலையில வவுறு நிறைஞ்சு கொண்டு வருகிறது. எங்கேயாவது இது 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 குருவி மாக்கர், இது கிளி மாக்கர், இது எலி மாக்கர், யாருக்காவது பஜார காட்டிடுமா? சொல்ல தெரியாமலே மனிதனுக்கு தான் மார்க்கெட், மனிதனுக்கு தான் ஷாப், மனிதனுக்கு தான் புல்சிட்டி, மனிதனுக்கு தான் ஸ்பேர் பார்ட்ஸ், எல்லாம் மனிதனுக்கு. ஆனா உலகத்தில் அதுக்கு எதுவும் இல்லை, அதுக்கு நோயும் இல்லை, அதுக்கு ஹாஸ்பிட்டலும் இல்லை, அதுக்கு மருந்தும் இல்லை, அதுக்கு பார்மசியும் இல்லை. வாழுது, அதில் முடிஞ்சா செத்து போகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சொன்னார், இது எப்படி ஒரு கவலையும் இல்லாம ரிசுக்கு கிடைக்குதோ, எப்படி கவலை இல்லாம ரிசுக்கு கிடைக்குதோ, இதை போல அல்லாஹ் சொல்றான். நபி சொன்னாங்க, அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பறவைகளுக்கு ரிசுக்கு அளிக்கிறத போல அல்லாஹ் ரிசுக்கு அளிப்பாங்க. எனவே சொன்ன தவக்குல் வைக்கணும், பாவத்தை விட்டுட்டு நஜீசில கையை வச்சுட்டு தவக்குல் வைக்கிறல்ல, ஹராத்துல கையை வச்சுட்டு தவக்குல் வைக்கிறல்ல, பாவத்தை செஞ்சுட்டு இருக்கிற நகையை நட்ட கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு எல்லாம் தா பக்கராவதி, அதெல்லாம் வழக்கு, அதெல்லாம் தவக்குல். வேளாண் சொல்லு, எனக்கு இருக்கிறத கொண்டு எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு அதுல நலவை கேட்கிறது இதுக்கு பேர் தான் தவக்குல். எனவே ரிசுக் அழிய அடையிறதுக்கு நல்ல மௌத்து வாரத்துக்கு ரெண்டாவது வழி அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறது. அல்லாஹ் ரிசுக்கு தருவார், அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தருவார்.